உனக்கென்ன வேணும் சொல்லு, உலகத்தை காட்டச் சொல்லு, புது இடம் புது மேகம் தேடி போவோமே.
ம் ம் இன்னொரு கால் கொடு.
இல்லை, இது வேணாம், வேற காட்டுங்க.
ஆ சரிங்க, இதை பாருங்க.
அண்ணா, தங்கச்சி பொண்ணுக்கு தாய் மாமா சீர் செய்யணுண்ணே.
ம்
இதோட பெரிய நெக்லஸாக காட்டுங்க.
ம் காட்டுறேன்.
எவ்வளோ விலையாக இருந்தாலும் பரவாயில்ல.
ம் சரிங்க.
சுடர் பிறந்ததுல இருந்து அவளுக்காக நான் எதுவும் செய்யலை. இனி அவளோட தாய் மாமனா இருந்து எல்லா கடமைகளையும் செய்யணும். ம் ம்.